சொல்லுங்க.
என்ன ஒரு நல்ல
ம்
இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற காலம் ஒரு பொல்லாத காலம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு.
ம்
அப்போ பொல்லாத காலம் முடிஞ்சிட்ட பிறகு என்ன மாதிரி காலம் வரும்?
சரி, நீங்கள் எதை பற்றி பேச வந்திருக்கீங்க?
ஒரு நல்ல விஷயத்தப்பா சொல்லிட்டு நாங்களா எகவான் சாட்சிங்கப்பா.
நல்ல விஷயம். எந்த இது? நீங்கள் என்ன ரிலீஜன்? நீங்கள் என்ன ரிலீஜன் அப்படின்னா அப்படி ஒரு ரிலீஜன் இந்தியாவில் கிடையாது.
அதுதான் எகவான் சாட்சின்னு சொல்லுவாங்க. என்னப்பா அடுத்து சொல்ல எகவான் சாட்சின்னு சொல்லுப்பா.
நீங்கள் என்ன ரிலீஜன் நீங்கள்? அப்படி எந்த எந்த இந்த இந்தியன் இதுல எங்கே போட்டிருக்கு அது மாதிரி?
ஆ
இந்தியன் ரிலீஜனில் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், ஜெயினிஸ் இப்போ இந்த மாதிரி இருக்கு. நீங்கள் சொல்கிற ரிலீஜன் எந்த ரிலீஜன்?
ஆ கிறிஸ்டின்.
அங்கிள், நாங்க கிறிஸ்டியன் தான்.
கிறிஸ்டியன் தானே?
ஆ
எந்த சர்ச்சு சம்மந்தப்பட்டவும் நாங்க இல்லை.
சரி
எங்களை
பைபிள்ல இருந்து நாங்க தெரிஞ்சுக்கிட்ட நல்ல விஷயத்த எல்லாருக்கும் ஷேர் சொல்லுங்க.
சரி, நான் பைபிள் ஒரு விஷயம் கேட்குற சொல்கிறீங்களா? பைபிளோட பேசிக் நான் கேட்குறேன். பைபிள் பேசிக் என்ன சொல்லுது? ஆதாம் ஏவாள் ரெண்டுமே பையன்தான்.
ம்
அதன் பிறகு எப்படி ஒரு சந்ததி உருவாச்சு?
ஆதாம் ரெண்டு பேர் பையன்.
ஆதாம் ஏவாளுக்கு பிறந்தது ரெண்டுமே பையன்தான்,
ஆதான்
ஓகே.
கரெக்டா? அதன் பிறகு எப்படி சந்ததி உருவாச்சு?
அதுக்கப்புறம் பிள்ளைகள் பிறந்தாங்க பிறந்தாங்க.
எப்படி வந்துச்சு? எப்படி ரெண்டுமே பையன் தான் சொல்லிட்டீங்க, எப்படி வந்துச்சு?
பையன் இல்லை, ஆணு பெண்ணு தானே இருக்கு.
ஆமா.
எங்க நீங்க உங்க பைபிள் பேசிக் காமிங்க எனக்கு.
அதுக்கப்புறம் பெண்
பைபிள் பேசிக் காமிங்க. இதுக்கு முன்னாடி உங்க அப்பா உங்க அப்பா சாரி உங்க முன்னோர்கள்லாம் வந்து எப்படி இந்து இருந்தாங்க?
இல்ல இல்ல
ஆ, எல்லாமே கிறிஸ்டின். பை பர்த் எல்லாமே கிறிஸ்டின் அவங்க முன்னோர்கள் எல்லாமே.
யார் சொல்றீங்க? எங்க முன்னோர்கள் கேக்குறீங்களா?
ஆ ஆமாம்.
ஆமா, என்னுடைய அப்பா அம்மா கிறிஸ்டியன்,
உங்கள் அப்பா அவங்க அவங்க தாத்தா தாத்தா பாட்டி அவங்க அப்பா அப்பா அம்மா.
தாத்தா பாட்டியும் கிறிஸ்டியன். அது எனக்கு தெரியும்.
ம் உங்களுக்கு மூணு வருஷம் வரலாறே உங்களுக்கு தெரியல. எப்போ பைபிள் எழுதுனாங்க தெரியுமா உங்களுக்கு?
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பைபிள் எழுதி வச்சாங்க.
யார் சொன்னாங்க பைபிள் எழுதுனாங்க? நல்லா தெளிவாக தெரியுமாம்மா உங்களுக்கு? தப்பாக பேசக்கூடாது வரலாறு.
ஆமா, இல்ல எங்களுக்கு சொல்லி கொடுத்துதான் நாங்க
உங்களுக்கு சொல்லி கொடுத்தா தானே சொல்லட்டுமானே? பைபிள் எப்போ எழுதுனாங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்த இயேசு கிறிஸ்து ஒருத்தர் இருந்தாருன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவர் இறந்து முந்நூற்றி நாற்பத்தாறு வருஷம் கழிச்சு எழுதுனாங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியாது. போய் உங்கள் சர்ச்சில் போடுவீங்க. எந்த சர்ச் நீங்கள்?
நாங்க எந்த சர்ச்சு சம்மந்தப்பட்டவங்களும் இல்ல.
சர்ச்சுக்கு சம்மந்தப்பட்டதுப்பா.
சரி, சர்ச் சம்மந்தம்லாம் எப்படி வரீங்க நீங்கள்? இது
ஒரு ஆன்மீக அமைப்பு சொல்லுவாங்க.
ஆன்மீக அமைப்பு, உங்கள் அமைப்பு பேர் சொல்லுங்கள் எனக்கு. ஏன்னா நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் உங்கள் வீடியோ.
Jehovah uncle uncle Jehovah Witness, Jehovah Witness J W dot ஆர்குன்ற வெப்சைட்குள்ள நாங்கள் வீடியோஸ்
ஏன்னா வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன் நான். நாளைக்கு. ஆ எங்கே இருக்குது?
வெப்சைட்ல
பண்ணுறோம்.
எங்கே உங்கள் இங்கே எங்கே இருக்கீங்க? ஏன்னா நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான் இது. ஆனால் இப்போ எஃபில் போடுவேன் நான் இப்போ இதை. நான் இந்து மொழி அமைப்போட ஒன்றா மெம்பர் நான்.
சரி அங்கிள், இப்போ நாங்கள் எதுக்கு வந்தோம்னா ஜஸ்ட் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ண தான் வந்தோம்.
சரிங்களா? ம் நான் கேட்குறேன் என்னன்னா, இரு ஒரு நிமிஷம் இருங்க.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாக்கா நாங்கள் போயிடுவோம்.
சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு விபூதி எடுத்து கொடுக்குறேன், வச்சுக்கலாம். நீங்கள் விபூதி உங்க வச்சுக்கிங்களா?
இல்லை, அதுதான் அங்கிள் நான் சொல்றேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாக்கா வேணான்னு போயிடுங்க, அவ்வளோ.
ஏங்க ஏ இரு இருங்க, அதாவது இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. எங்க மதத்தில் இருக்கிற பிரச்சனையை வந்து நீங்க பேச வரீங்கல்ல? எங்க யார் இப்போ நான் வந்து எங்க அப்பா அம்மா சாமியை கும்பிடுறேன், என் கடவுள் எனக்கு, என் கடவுள் சொல்லாத உங்க கடவுள் சொல்லியிருப்பாங்க எனக்கு.
என்னோட பகவத்கீதை கொடுக்குறேன், சரியா? உங்கள் பைபிள் எடுத்து வச்சு பகவத்கீதை இல்லாத ஒரு நல்ல விஷயம் உங்கள் பைபிள் பைபிள் சொல்ல முடியுமா? சேலஞ்ச் பண்ணுறீங்களா?
அங்கிள், நாங்க இதுக்காக தான் எங்கேயும் வரல Uncle.
நான் கேட்கறது பதில் சொல்லுமா? I just want ask simple question. நான் பகவத்கீதை எடுத்து வைக்கிறேன், உங்கள் பைபிள் எடுத்து வைங்க. எங்கள் பகவத்கீதை சொல்லாத நல்ல விஷயங்கள் ஏதாச்சும் ஒன்று உங்கள் பைபிள் சொல்லியிருந்தா நான் ம மதம் மாறிடுறேம்மா. சேலஞ்ச் ரெடியா நீங்கள்?
அங்கிள், நாங்க மதம் மாத்தத்துக்கெல்லாம் வரல.
மதம் மாத்து.
இப்போ இதுக்கு என்ன, இதுக்கு பேர் என்னம்மா வேலை?
அங்கிள், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்.
இது இதுக்கு இதான் இதுக்கு பேர் என்ன?
இல்ல
Just tell me. இங்க பாருங்க, இங்க ஏதாச்சும் இந்த வீட்டில் போய் ஏதோ மதம் மாத்திர வேலை ஏதாச்சும் பண்ணீங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் இப்போ, சரிங்களா?
அங்கிள், நாங்க மதம் மாத்தெல்லாம்
சாரி சாரிப்பா.
இங்கே இப்படியே கிளம்பி போனால் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பானு, இது அதாவது அனுமதி இல்லாமல் வந்து இங்கே வரீங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. இப்போ ரிலீஜியன் ஸ்ப்ரெட் பண்ண வராங்க அங்கிள்,
இல்ல அங்கிள், இல்ல, நாங்க எங்க வாயில இருந்து அந்த வார்த்தை வரல.
கிறிஸ்டியன் ரிலீஜியன் ஸ்ப்ரெட் பண்ண வராங்க.
இல்ல அங்கிள், நாங்க நிஜமா
நான் அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்த உடனே நான் வீடியோ எடுத்துட்டேன், சரியா?
இல்ல அங்கிள், நாங்க அதை சொல்ல வரல.
இருங்க, நான் நாங்கள் சொல்ற விஷயம் கிளியர் சொல்லிட்டோமா? எனக்கு என்னுடைய பகவத்கீதை எடுத்து நான் வைக்கிறேன், உங்க பைபிள் எடுத்து வச்சுட்டு நீ எதாவது நல்ல விஷயம் நான் மதம் மாறிடுறேன்.
சரிப்பா.
என்ன what is problem?
Ah,
எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு அங்கிள்.
What is your problem?
நான் கேட்க பஸ் ஓகே ரெடி. நீங்க எங்கேருந்து வரீங்க?
I
நீங்க ஆ எங்கேருந்து வரீங்க?
I will arrest you.
நீங்க எந்த ஊருமா? நீங்க இதே ஊர்ல எங்க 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 சர்ச் உங்களுது?
இதே ஒரு
எங்க சர்ச் உங்களுது?
அங்கிள், நாங்க சர்ச்
எங்க சர்ச்? எங்க சர்ச் எங்க உங்களுது?
வாங்கி தெரிஞ்சா பார், அசிங்க அசிங்கமா கேட்டு வாங்கி தெரிஞ்சா அங்க போய் வாங்கி தெரியும் உங்களுக்கு சர்ச்சில்.